ரெனோவேட் பண்ண போகிறாங்க. அதனால தான் அதுக்கான பணிகள் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் வந்து பண்ண போகிறாங்க.
இல்ல, என்ன கேமரா பிடிச்சிட்டு அது போயிருக்கியா?
யூடியூப்ல.
நீ போயிருக்கியா?
ஆ.
சரி.
சும்மா யூடியூப்ல.
சரி
ஆ.
சரி.
ஆ, சரி மாமா, சரி. அம்மா நான்
சாமி
இந்த இங்கே இருக்கும், ஆனால் தெரியல. பிரகதீஸ்வரர் ஆலயம். பிள்ளையாருக்கு தோப்புக்கரணம் போட்டாவது.
என்ன பண்ண? அங்கே கும்பிடு.
இது பிள்ளையார் கோவில்.
சூடாக கொடுத்து.
நாங்கள் குடும்பம்.
என்ன சாமி கும்பிட்டீங்களா? என்ன சாமி கும்பிட்டேன் அங்கே போய்? என்ன சாமி அங்கே போய் கும்பிட்டேன்?
இது வந்து திரைசூலி அம்மன் சன்னதி.
அந்த சாமி பேர் என்ன? சூடம் கேட்குறாங்க.
சாமி பேரெல்லாம் தெரியாது.
வார பாலகன் சொல்லு, இங்க பாரு, வார பாலகன் சொல்லு.
ஊர்ல உள்ள சார். என்ன கும்பம்? அவங்க வெள்ளம்
இப்படியா?
இல்லை.
மேல
நான் கும்பிடுறேன்.
தம்பிக்கு பூசி விடுவோம். ம். வர்ணிகா, பேப்பர் இருந்தால் எடுக்கிறியா? மடிச்சுக்கோ.
கேட்பாங்க.
அது தண்ணி அது.
எனக்கு பாதி.
சோபன்.
இது அக்காவோடதுல பாதி கிளி சோபன்.
சோபன், இதை புடிங்க. அது நான் எடுத்து சொல்லுங்க. இந்த வை, அது கீழே போடு. அந்த இடத்துக்கு வை. பிடிச்சது அப்படி இன்னும்.
ரெண்டா கிளி. ஆ. இரு, சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடு. ம். அதே மாதிரி அம்மாச்சி கொடுக்குறியா?
இது நான்
ருத்ரன், இங்க வா. தம்பி, இங்க வா. ஏன்? இல்லை, ஒன்றும் இது இல்லைக்கா. ம். இங்கிட்டாலும் வாங்கலண்ணா. ஆக்சுவலாக பகலில் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் நாங்கள் கிளம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால் இருட்டு ஆயிடுச்சு. கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து காலையிலேயே ஒரு டைம் வர்றப்ப கண்டிப்பாக லைவ் போடுறோம். சூப்பராக இருக்கும் காலை பகல் நேரத்தில் பார்க்குறதுக்கு. இது வந்து தட்சிணாமூர்த்தி, குரு பகவான். எல்லாம் புதுசாக ரெனோவேட் பண்ணுறதுக்காக ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஸ்ரீஸ்திர விநாயகர் சன்னதி. இதான் சென்று அந்த கோபுரம். கண்டிப்பாக கோவில் வந்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு எப்போ பண்ணுவாங்களோ அப்போ கண்டிப்பாக லைவ் போடுறேன். இதுதான் வந்து சுப்பிரமணியர் முருகன், வள்ளி தெய்வானையோட இருப்பாங்க முருகர் வந்து. மாரியம்மன் கோயில்லையும் ஒரு முருகர் வள்ளி தெய்வானையோட இருப்பாங்க. இது தனியாகவே சிவன் கோயில் உள்ளார இருக்கிற முருகர்.
இங்கேயும் வந்து கல்யாணம் இந்த சன்னதிலையும் இந்த இடத்துல வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க, முருகர் சன்னதிலையும். இந்த இடத்துல வந்து பிரம்மா இருப்பாங்க.
சுத்தி மரம் கட்டிலையா?
இந்த மரம் மேலே ஏறுற பண்ண அதுக்காக.
ஃபுல்லா இடிச்சு தரமாட்டமாங்க.
அப்படி இல்லை, இருக்கிறத அப்படியே மேலே ஒர்க்கு.
அப்படியா?
இது வந்து சண்டிகேஸ்வரரா கை தட்டுவாங்கல்ல.
கை தட்டக்கூடாது, நூலை தான் பிச்சு போடுவாங்க. கை தட்டினா நம்மள்ட்ட நிறைய இருக்குன்னு அர்த்தமா? நூல் தான் பிச்சு போடுவாங்க. இந்த இருக்கு பாருங்க நூல். அது
இது வந்து துர்க்கை அம்மன். இதுதான் வந்து துர்க்கை அம்மன். இது சண்டிகேஸ்வரர். நெக்ஸ்ட் வந்து அவ்வளோதான், நவக்கிரகம் கும்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான்.
வா
எல்லா கோவிலையும் கும்பிட்டாச்சு இன்னைக்கு.
வா சோபன், இங்க வாடா.
இது பார்த்து வாங்க, கம்பெல்லாம் கிடக்கு. இதுதான் வந்து நவக்கிரகம்.
9 சுத்து.
இது வந்து பெரியசூடி அம்மனுக்கு உள்ள அந்த கோபுரம். அங்க தெரிகிறது தான் வந்து சிவனுக்கு உள்ள கோபுரம். பிரகதீஸ்வரர் ஆலயம். இது வந்து நேம், இங்க உள்ள சிவனோட நேம் வந்து பிரகதீஸ்வரர்.
அர்ச்சண்டா என்னடா கண்ணு, அங்க போய் உடைப்போம். வாடா
என்னோட பையனுக்கு வந்து சிவன் நேம்ல வரணும்னு சொல்லி தான் ருத்ரேஸ்வரன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கோம். அது ஷார்ட் ஃபார்ம் தான் ருத்ரன்னு கூப்பிடுறது நாங்கள். ருத்ரேஸ்வரன் என்னோட பையன் பேரு.
சோபன்.
அதான் நவக்கிரகம். அவ்வளோதான். ஃபைனலாக இதை கும்பிட்டுட்டு காற்று பயங்கரமாக அடிக்குது.
பார்த்து பார்த்து. இதான் நந்தி.
தேங்காய் வச்சிருவோம். அட தேங்காய் வச்சிருவோம் அங்கிட்டு.
இதுக்கு வெளியிலையும் வந்து ஒரு குளம் இருக்கு.
இப்ப எதுக்கு நீ அதெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் கீழே போடு, கீழே போடு, எல்லாத்தையும் கீழே போடுன்னு.
மெதுவா மெதுவா.
எதுக்குடா கல்லெல்லாம் பொறுக்கி பாக்கெட்ல வச்சிருக்க?
அதான் கீழே போடு.
என்ன கம்பம் ஒண்ணு கீழே அதெல்லாம் பண்ணக்கூடாது, கீழே போடுங்க.
தேங்காய் உடைக்க போறோமா? போடு, ரெண்டு பேரும் போடுங்க.
அவ்வளோதான்.
ஏய்
இதுதான் வந்து இங்கே வந்து எல்லாம் இறங்கிட்டு இருக்கு கோவில் கட்டுறதுக்காக. இது உள்ள போக முடியாது. இங்கே லாரி இருக்கா, அதுதான் வந்து குளம் தெரியும் உங்களுக்கு பார்த்தா. அந்த கோவிலெல்லாம் பெருமாள் கோவில், மாரியம்மன் கோவில்லாம் ஆப்போசிட்ல இருக்கும். நடுவுல வந்து இந்த குளத்துல அழகா இருக்கும்.
அது இல்லாம ரொம்ப தூரம்.
காமிக்க முடியல ஆனா சரியா.
ஏன்னா இப்படியால போனா அந்த பாதி போகணும்,
இங்க பாருங்க.
அங்க போகணும்.
வாங்க வாங்க போவோம். வா மெதுவா
தம்பி வா. அம்மாச்சி அம்மாச்சி அங்க
எப்படி எங்கிட்டு போ.
அக்கா இங்கிட்டால போவாங்குது அம்மா.
அக்கா அங்கிட்டு ரொம்ப தூரம்க்கா,
இல்ல அங்கிட்டே போமா, இங்கிட்டே போய். அதான் அதான்.
அங்கிட்டு ரொம்ப தூரம். அது இல்லாம இங்கிட்டு வா குட்டீஸ் வா,
வா ருத்ரன், வா ருத்ரன். இங்க குடும்பம் நான் கொண்டு வரேன். இல்ல
அம்மா
இதோ வந்தவா.
ம் ம்
முட்டாய் வேணுமா? முட்டாய் வேணுமா? முட்டாய் வேணுமா? முட்டாய் தர மாட்டேன் சரியா? முட்டாய் தர மாட்டேன். கோலத்தை பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டீங்க.
எல்லாம் கிளம்பிட்டோம்.
உன் என்ன?
ஸோ
போல போய் எல்லாத்துக்கும்
கோலம் அழகா போட்டிருக்காங்க. அவ்வளோதான். இதெல்லாம் அப்போ உள்ள அந்த அந்த காலத்துல உள்ள செவர். இதெல்லாம் அந்த சிவன் கோயிலை சுற்றி இருக்கும் இந்த மதில் சுவர் வந்து. அவ்வளோதான். எங்கள் ஊர் கோவில் எல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிச்சாச்சு. புதுசாக பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள்.
இதுதான் வந்து குளம். இருட்டில் வந்து சரியாக தெரியலை. Bye friends, thank you. Happy new year to all.